ஞாபகமே இல்லாம அண்ணா அப்புறம் பார்த்தா விஜய் ரசிகைன்னு வருது. ஐயோ வீடியோ போடல அண்ணா கிட்ட சொல்லியேன்னா அப்புறம் இல்ல யாருன்னு தேடுறாங்க. அப்புறம் நான் சொன்னேன் நான் தானா அப்படின்னு.
ம்.
ஏம்மா உனக்கு வைக்க வேற பேரே கிடைக்கலையா, மச்சான் போட்டோ வைக்க வேண்டியது தானே.
ம்.
நான் சொன்னேன் மச்சான் ஒத்துக்க மாட்டேன்றாரு.
இப்படியெல்லாம் live போடக்கூடாதான். ஏன் போடக்கூடாது? முகம் சரியில்லை, முகம் சரியில்லையா? எனக்கு உடம்பே சரியில்லைண்ணா.
கேளுங்க.
லலிதா வடிவேலு வணக்கம்.
உடனே இவர் சொன்னாரு மச்சான் போட்டோ வைக்கிறதானேன்னாரு. நான் சொன்னேன் உங்க மச்சான் போட்டோ எல்லாம் வைக்க கூடாதுன்றாரு, இவரை வச்சா ஒண்ணும் சொல்ல மாட்டாரு அதனாலதான் அப்படின்னேன்.
ம்.
உடனேல இப்படிதான் இருக்கிறாங்க எல்லாரும் அப்படின்னு சொன்னாரு. கல்யாணம் ஆன புதுசுல இந்த ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் போனா போய் பேட்டி எடுப்பாங்க. பொண்டாட்டிங்கன்னா யாரு பிடிக்கும்னா விஜய பிடிக்கும் அஜித் பிடிக்கும்னுங்களே ஒழிய ஒரு பத்தியாவது புருஷன் பிடிக்கும்னு சொல்றா, என் புருஷன் தான் ஹீரோன்னு சொல்றா, அதெல்லாம் ஒண்ணும் சொல்றது இல்ல அப்படின்னாரு. நான் சொன்னேன் அண்ணா இவரெல்லாம் திட்டாதீங்க, இவரும் உங்க மச்சான் மாதிரி தான்.
இது யாரு சூப்பரா இருக்கே.
என்னது மச்சான் மாதிரி, அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. எங்க அண்ணன் டென்ஷன் ஆயிட்டாரு. விஜய மச்சான் ஒண்ணு டென்ஷன் ஆயிட்டாரு எங்க அண்ணன்.
அச்சச்சோவா? ஏன் அச்சச்சோ?
ஏன்னா
அச்சச்சோ புன்னகை தின்னும் புன்னகை கைக்குட்டையில் நான் எடுத்து கையோடு அணைத்துக் கொண்டேன்.
வத்தல் போட்டு வந்துருப்பேன்.
வாலி பாடு தானே, பாடு. உன் புன்னகை.
ஃபர்ஸ்ட் வீடியோ என்ன தெரியுங்களா?
ம். அந்த மொபைல் எங்க வச்சேன்னு தெரியலம்மா. நான் எனக்கு இன்னைக்கு ரொம்ப முடியல. நேத்து தங்கச்சிலாம் வந்திருந்தாங்களா ஊர்லேருந்து, அதான் கல்யாண வேலை அப்படின்னு அலைஞ்சிட்டு இருந்தேனா, எனக்கு ரொம்ப முடியாம படுத்து தூங்கிட்டேம்மா. காலையில எந்திரிச்சா டீ சாப்பிட்டு மறுபடியும் படுத்து தூங்கிட்டு மதியம் தான் எந்திரிக்கிறேன். ரொம்ப முடியவே இல்லை உடம்பு.
கடல் அழகன் வாங்க.
ஹாய் கடலே, வணக்கம். ஹாய் அக்காஸ், வணக்கம் அக்காஸ், வாங்க. லலிதா வடிவேலு ஏன் தலை அடிச்சுக்கிறீங்க? தலையில அடிச்சாதீங்க, வலிக்கும். கடலே போவோம் என்னன்னு அப்படி சொல்லுவா. உடல்நிலை சரியில்லை என்றால் live பக்கம் உங்களுக்கும் மனசு சரி இருக்காது. என் தங்கச்சிமா முகம் சரியில்லைன்னா நான் லைவ்லே இருக்க மாட்டேன், கேளுங்க. மா ஏன் தங்கச்சி முகம் நல்லா தானே இருக்கு?
அண்ணா அதெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணா.
ஆறு மாசம் சாப்பிடல.
இல்லண்ணா ஒரு நாலு நாள் தூக்கம் சுத்தமா சரியில்லைண்ணா. அது எங்க அண்ணா கரெக்டா சொல்றாரு பாருங்க, என் மூஞ்சி சரியில்லைன்னு.
ஆ நான் நாலு நாள் சாப்பிடலன்னு கேட்குறேன், ஆறு நாள் சாப்பிடலையா?
அது ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷா இருந்தா ஒரு மாதிரி உங்களுக்கு. இல்ல இல்ல சாப்பாடுலாம் சாப்பிட்டேன்.
அக்கா உங்களை வீடியோ போட்டியா? பார்க்கலையா தம்பி?
ஏதோ ஒரு நாலு நாளா சுத்தமா தூக்கம் இல்லம்மா, என்னன்னு தெரியல. அதனாலதான் நான் அப்படி இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. நல்லா
ஏம்மா ஜெசிமா, உங்க அண்ணனுக்கு ஹைலைட் எப்படி போடுறதுன்னு சொல்லி தர மாட்டியா?
ஏன்
ஹைலைட் எப்படி போடுறதுன்னு சொல்லி தர மாட்டியா?
என்ன ஏன் என்னாச்சு? என்ன கதை?
என்ன கதைன்னு சொல்லி நீ சொல்லி தரியா சொல்லி தர மாட்டியா? பாட்டு பாடுறதுக்கு ஹைலைட் போட்டு வச்சா, உனக்காக ஒரு பாட்டு போட்டேன்ல, நிலவு ஒரு பெண்ணாகி.
எங்க அண்ணா ஒரு ம்.
அந்த பாட்டை தவிர பாக்கி பேசுனது அத்தனையும் ஹைலைட்ல இருக்கு.
ம்.
பாட்டை மட்டும் காணோம்.
ஒரு சில நேரம் நம்ம ஹைலைட் போட்டா கூட அது முன்ன பின்ன வந்துருதுமா. நான் கூட அப்படிதான் போட்டிருக்கேன்.
அப்படி கிடையாதுமா.
ச- கரெக்ட்.
நம்ம பாடல் முடிச்சுட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு போட்டாதான் நம்ம பாடின அத்தனையும் வரும்.
ஆ. அது எப்படி? இப்ப நம்ம ஹைலைட் போட்டா அதுக்கப்புறம் தானே கவுண்ட் ஆகும்.
இல்ல இல்ல, நம்ம ஹைலைட் எப்போ ஆன் பண்றோமோ அதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி உள்ளதுதான் அவன் ஹைலைட்டா தரான்.
ஆ.
நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
அப்படியா?
ஆமா,
அது எனக்கு தெரியலையே.
நீ வேணா பாரேன். இப்போ ஒரு பாடல் ஆரம்பிக்கிறப்போ நம்ம ஹைலைட் கொடுக்காம இந்த பாடல் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி பேசிட்டு ஹைலைட் கொடுத்தினாதான் பாடின பாடல் வந்து வருது. ஆமா ரகுமான் அண்ணா, யோசிக்காதீங்க. நான் வந்து அந்த மாதிரி போட்டு பார்த்துட்டு, நான் இப்போ நல்ல பாட்டு ஒன்று பாடும் போது ஹைலைட்டு போட்டு விட்டேன். அங்கே போய் பார்த்தா மறுநாள் நான் பேசுனதா வந்திருக்கு, பாட்டு பாடுறதுக்கு முன்னாடி ஆஃப் ஆயிடுச்சு. பாட்டு பாடினா போடலாம், படிச்சா பாட்டு பாட பாட படிச்சாவா என்னம்மா சொல்றாங்க?
அம்மா நாளைக்கு நான் செக் பண்றேன் இருங்க. நான் என்ன தெரியுங்களா நினைச்சேன், எனக்கு அப்படிதான் வந்த மாதிரி இருந்துச்சு. இப்ப நான் ஹைலைட் போட்டேன்னா இதுல இருந்து அஞ்சு நிமிஷம் அப்படியே சேவ் ஆகும். அப்படிதான் நான் புரிஞ்சு வச்சிருக்கேன்.
அப்படி இல்லை, அப்படி வரல.
ம்.
நீ வேணா இப்போ இன்னைக்கு நான் நீ பாடுறத வந்து ஹைலைட் பண்ணு.
ஒண்ணும் இல்ல, இத ஹைலைட் போடுங்க.
பாடுறதுக்கு முன்னாடி ஹைலைட் பண்ணு.
இப்ப நம்ம பேசுறத ஹைலைட் போடுங்க. இதுல இருந்து வருதா இதுக்கு முன்ன இருந்து வருதா பாக்கலாம்.
பேசுனது இப்ப பேசுனது வராது, நம்ம முன்னாடி பேசுனதுலேருந்து வரும். போடவா?
அதான் சும்மா போடுங்கம்மா.
ம்.